anmeega thagaval தாந்திரிக பிராயசத்தில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது, இன்றைக்கி வந்து ரொம்ப விசேஷகரமான நாள் இல்லையா? அதாவது மாட்டுப்பொங்கல். ஃபஸ்ட்டு வீட்டில் இருக்கக்கூடிய நம்மளுடைய மாடு ஆடு வீட்டில் இருக்கக்கூடிய பிராணிகளை நம்ம வந்து மகத்துவம் முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏன்னா எல்லா ஜீவனுக்குள்ளேயும் இறைவன் உட்கார்ந்துட்டு இருக்கார். அதனால தான் நம்மளுடைய கோயில்களில் பார்த்துட்டோம்னா வாகனங்கள்லாம் சிம்மமாக இருந்துட்டுருக்கும், மயிலாக இருந்துட்டுருக்கும். அதே மாதிரி பார்த்தோம்னா நந்தி தேவராக இருந்துட்டு இருப்பார். அந்த மாதிரி இன்றைய தினத்தில் இல்லை சார் நாங்கள் வந்து அப்படி நாங்கள் இல்லை, நான் வெளிநாட்டில் இருக்கேன், நாங்கள் இந்த மாதிரி வளர்க்கல. ஏன்னா நான் போய் பார்த்தேனே, இப்போது நான் வெளிநாடு யூரோப்லாம் பார்த்தேன்னா அங்கே வீட்டில் வளர்க்க முடியல. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்ம சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய நந்தீஸ்வரருக்கு இன்றைக்கி அபிஷேகம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். இன்றைக்கி நந்தீஸ்வரருக்கு அபிஷேகம், வாகன பூஜை பண்ணுறது ரொம்ப சிறப்பு. வாகனம்னா என்னது? இறைவனுடைய வாகனத்துக்கு அபிஷேகங்கள் ஆராதனை பண்ணுறது ரொம்ப சிறப்பு. அதனால் நந்தி வழிபாடு, நந்தி வழிபாடு. வந்தி இறை அடியில் தாழும் வானவர் மகுடம் கோடி பந்தியின் மணிகள் சிந்த வேதிர படைகள் தாக்கி அந்தியும் பகலும் தொண்டர் அழகிடும் குப்பையாக்கும் நந்தி எம்பெருமான் பாதநகை மலர் முடிமேல் வைப்போம். இது வந்து எங்கள் ஊரில், நான் வந்து நார்வேல இருக்கேன், நான் வந்து யூஎஸில் இருக்கேன், நான் வந்து டெக்ஸஸில் இருக்கேன், நான் வந்து சுவிஸில் இருக்கேன், எனக்கு வந்து பக்கத்தில் வந்து பசுமாடெல்லாம் கிடையாதுன்னு சொல்கிறவா இந்த மாதிரி நந்தி வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பு. ஒரு வேளை இல்லை சார் எங்கள் வீட்டில் மாடு இருக்குது சார், எங்கள் வீட்டு பக்கத்துலேயே இருந்துருக்கு சார் அப்படின்னு சொன்னால் கோபூஜை பண்ணுறது ரொம்ப சிறப்பு. இந்த பசுமாடு வளர்க்குறவாளுக்கு வஸ்திரம் எடுத்து கொடுத்துட்டு பசுமாட்டுக்கு ஒரு வஸ்திரம் சாத்தி அதுக்கப்புறம் கோபூஜை பண்ணுறது உன்னதமான பலன்களை தரக்கூடியதாக இன்றைய தினத்தில் இருக்கும். வீட்டில் சர்வலக்ஷ்மியும் கூடி வரக்கூடிய அற்புதமான தினமாக இருக்கும். வீட்டில் கோஜலம் தெளித்து விடுறது இன்னும் உன்னதமான பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். பஞ்சகவ்ய பூஜை பண்ணுறது இன்றைய தினத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இன்றைக்கி ஆன்மீக தகவல் தாந்திரிக பிராயசத்தில் பஞ்சகவ்ய பூஜை, கோ வழிபாடு, நந்தி வழிபாடு மூன்று விஷயத்தை பற்றி நம்ம பார்த்துருக்கோம், பேசியிருக்கோம். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதிட சாமர magesh iyer. நன்றி, நமஸ்காரங்கள்.